நீங்களே உங்க லைஃப்ல சில பேரை பார்த்திருக்கலாம். அவங்க பெருசா எந்த ஒரு முயற்சியும் போடாமலேயே, எதுக்கும் மெனக்கெடாமலேயே அவங்க நினைச்ச விஷயங்களை அப்படியே ஈஸியா ரொம்ப எளிதா அட்ராக்ட் பண்ணிருப்பாங்க. நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க, அவங்கள நல்ல நேரத்துல பிறந்திருக்காங்க, இல்ல அதிர்ஷ்ட காத்து அவங்க பக்கம் இப்ப வீசுது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் நம்மளுடைய எனர்ஜி. நீங்க எப்பவும் உங்களுடைய ஆசைகளை கனவுகளை ஈர்க்கிறது கிடையாது. உங்களுடைய எனர்ஜி என்னவோ அந்த எனர்ஜிக்கு ஒத்த விஷயங்களை மட்டும்தான் உங்க லைஃப்ல நீங்க தொடர்ந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் நீங்க கடைபிடிக்கிற ஒவ்வொரு பழக்கமும் உங்ககிட்ட இருந்து சிக்னல்ஸை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பிக்கிட்டே தான் இருக்கு. என்ன மாதிரியான சிக்னல்ஸ்னா, நான் இந்த மாதிரியான மனிதன் தான், நான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தயாரா இருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள் என் லைஃப்ல வரட்டும் அப்படின்ற சிக்னலை தான் நீங்க தொடர்ந்து இதன் மூலமா அந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. இந்த சிக்னல்ஸ் எல்லாமே நீங்க அடைய நினைக்கிற அந்த கனவுகளுக்கு மேட்ச் பண்ற விதமா, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த வெற்றிகரமான சந்தோஷமான செல்வ வளம் மிக்க அந்த வாழ்க்கைக்கு மேட்ச் பண்ற விதமா அமைஞ்சிட்டா உங்களுடைய லைஃப் மேஜிக்கலா மாற தொடங்கிரும். உங்களுக்கான கதவுகள் திறக்கும். நீங்க ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் ரொம்ப எளிதா ரொம்ப இயல்பா உங்க லைஃப்ல பாய தொடங்கும். பட் இங்கதான் நிறைய பேர் ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது நம்ம கனவுகளை பத்தி நாம சொல்ற அஃபர்மேஷன்ஸ் அண்ட் விஷுவலைசேஷன் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மேனிஃபெஸ்டேஷன்ங்கிறது நீங்க உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் எப்படி வாழ்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. இது ஜஸ்ட் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாள்ல செய்யக்கூடிய பயிற்சி கிடையாது. மேனிஃபெஸ்டேஷன்ங்கிறது ஒரு லைஃப் ஸ்டைல். நீங்க என்ன மாதிரியான ஒரு எனர்ஜியை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பழக்கங்கள் மூலமா ஹோல்ட் பண்றீங்களோ அதுதான் உங்க லைஃப்ல நீங்க என்ன விஷயங்களை ஈர்ப்பீங்க, என்ன விஷயங்களை அடைவீங்க அப்படிங்கறத தீர்மானிக்கும். இன்னைக்கு நான் இந்த வீடியோல இந்த விஷயத்தை சாத்தியப்படுத்தக்கூடிய பத்து மேனிஃபெஸ்டேஷன் பழக்கங்களை பத்தி தான் பேச போறேன். இந்த பழக்கங்களை நீங்க தினசரி கடைபிடிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய எனர்ஜியானது நீங்க ஆசைப்படுற விஷயங்களுக்கு கட்டாயமா ஒத்திசைந்து இருக்கும். அந்த ஒரு இடத்துல இருந்து நீங்க உங்க லைஃப்ல எதை கேட்டாலும் சரி அந்த விஷயங்கள் நடக்க தொடங்கும். நீங்க ஒரு மேஜிக்கலான வாழ்க்கைக்கு தயார்னா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இந்த மாதிரி டாபிக்ஸ்ல தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த தலைப்புகள்ல ஆர்வம் இருந்தா நிச்சயமா நம்ம Self Sync School Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. முதல் மேனிஃபெஸ்டேஷன் பழக்கம் என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான பலவிதமான பயிற்சிகளையும் முயற்சிகளையும் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா இதுல எங்க பெரிய தவறு நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயம் நீங்க நினைச்ச விதத்துல போகல, இல்ல அந்த விஷயம் டிலே ஆகுது அப்படின்னா உடனே உங்களுக்குள்ள சந்தேகங்களும் பயங்களும் வர தொடங்கிரும். அப்ப என்னவாயிடும்னா, நீங்க நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ள போயிடுவீங்க. இந்த கனவு ஒருவேளை நிறைவேறாதோ, இல்ல நிறைவேறினாலும் அதுக்கு ரொம்ப காலம் எடுக்குமோ, ரொம்ப காலம் எடுக்கணும்னா இப்ப நான் என்ன பண்றது, எப்படி இதை உடனடியா நிறைவேற்றுறதுங்கிற மாதிரி தப்பான விதமாவே சிந்திக்க தொடங்கிருவீங்க. இது உங்களுடைய கனவுகளுக்கு தவறான ஒரு எனர்ஜியை சேர்க்க தொடங்கும். அதனால நெக்ஸ்ட் டைம் உங்களுடைய மனசு எப்போ உங்களுடைய கனவுகளை நினைச்சு குழப்பம் அடையுதோ, இல்ல சந்தேகம் கொள்ளுதோ, பயம் கொள்ளுதோ, அப்ப நான் சொல்ற இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. புதுசா ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்துல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. ஆனா கடைசியில எப்படியும் அந்த ஹீரோ தான் ஜெயிக்கிறாரு, அவர் நினைச்ச விஷயத்த அடைஞ்சிடுறாரு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு படத்துக்கு போறதுக்கு முன்னாடியே உங்க ஃப்ரெண்டு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க தியேட்டர்ல போய் உட்கார்ந்து அந்த படத்தை பாக்குறப்போ அந்த படத்துல வில்லன் எத்தனையோ முறை ஜெயிக்கலாம், அந்த ஹீரோ எத்தனையோ முறை தோக்கலாம். எப்பெல்லாம் அந்த வில்லன் ஜெயிக்கிறாரோ அப்பெல்லாம் உங்க மனசுல ஒரு சின்ன பயம், ஒரு பதட்டம் இதெல்லாம் வந்தா கூட பரவாயில்ல, கடைசியில எப்படி நம்ம ஹீரோ தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துருவீங்க இல்லையா? இதே மாதிரிதான் உங்க லைஃபையும் இனிமே பார்க்க போறீங்க. உங்க லைஃப்ல உங்களுடைய கனவுகள், உங்களுடைய கனவுகளை நோக்கி அந்த பாதையில எத்தனை அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் சரி, நீங்க உடனடியா உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, இந்த படத்தோட முடிவு என்னன்னு எனக்கு தெரியும், அந்த முடிவுல நான் தான் ஜெயிக்கிறேன், என்னுடைய கனவுகளை நான் அடைகிறேன், நான் வெற்றியாளனா மாறிடுறேன் அப்படின்னு எப்பெல்லாம் உங்க மைண்ட் இந்த பயம் இல்ல படபடப்புக்குள்ள போகுதோ அப்பெல்லாம் முடிவு என்னங்கிறது எனக்கு தெரியும், அது நிச்சயமா எனக்கு சாதகமான முடிவு தான் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி சொல்றப்போ நீங்க உங்களுடைய கனவுகளுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை கூட்ட மாட்டீங்க. ரெண்டாவது பழக்கம், உங்களுக்கு நீங்களே சின்ன சின்ன வெற்றிகளை கொடுத்துக்கோங்க. நீங்க இது வரைக்கும் தொடர்ந்து தோல்விகளா தான் சந்திச்சுட்டு வர்றீங்கன்னா இந்நேரத்தை உங்களுடைய மனசு நீங்க ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு நம்ப தொடங்கியிருக்கும். இந்த இடத்துல இருந்து இந்த நம்பிக்கைகளை வச்சுட்டு உங்களால புதுசா எந்த விஷயத்திலையும் வெற்றி அடைய முடியாது. அதனால என்ன பண்ணுங்க, என்ன ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கிட்டு அந்த டாஸ்க்ல வெற்றி அடைய தொடங்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எப்பவுமே ஒரு இடத்துக்கு லேட்டா போய் தான் பழக்கப்பட்டவர் அப்படின்னா நீங்க அந்த இடத்துக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி போய் பாருங்களேன். அப்படி ஒவ்வொரு முறை நீங்க ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி போய் பாக்குறப்பவுமே அந்த விஷயத்துல நீங்க ஜெயிச்சுட்டதா உங்களுக்கு நீங்களே கொண்டாடிக்கோங்க. நான் ஜெயிச்சுட்டேன், நான் ஜெயிச்சுட்டேன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஐ வின், நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு நீங்க சொல்ல சொல்ல இந்த விஷயம் ஸ்ட்ராங்கா உங்க மனசுல பதிய தொடங்கும். அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள உருவாயிருச்சுனாலே நீங்க எந்த புது விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி அதுல நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்கன்னு நம்புவீங்க. அந்த நம்பிக்கையில இருந்து நீங்க செயல்படுறப்போ சரியான முடிவுகளை எடுப்பீங்க, சரியான செயல்கள் செய்வீங்க, நிச்சயமா வெற்றி அடைவீங்க. மூணாவது பழக்கம், நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற சின்ன சின்ன விஷயங்களையும் நோட் டவுன் பண்ணி வைங்க. நீங்க ஒரு நாள் ஆபீஸ்க்கு கிளம்பி போறீங்க, ஆனா போறப்பவே நீங்க செய்ய வேண்டிய வேலையை முந்தின நாள் செஞ்சு முடிக்கல. இன்னைக்கு மேனேஜர் வந்தாருன்னா நிச்சயமா உங்களை திட்டதான் போறாரு அப்படின்னா இன்னைக்கு மேனேஜர் லீவ்ல போனா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறீங்க. அன்னைக்கு ஆபீஸ் போறீங்க, நிஜமாவே மேனேஜர் லீவ் அப்படின்னா இப்ப நீங்க நினைச்ச ஒரு விஷயத்த அங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அப்போ உடனடியா உங்களுக்கு நீங்களே இந்த வார்த்தைகளை சொல்லிக்கோங்க, I am a powerful manifester. நீங்க சொல்றதோட மட்டும் இல்லாம அந்த வெற்றியையும் உங்களுடைய டைரியில குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்க லைஃப்ல நீங்க சின்ன சின்ன விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதும் நான் ஒரு பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டர், நான் நினைச்சதெல்லாம் நடக்கும், நான் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்களேன். நிஜமாவே நீங்க நினைச்சதெல்லாம் உங்க லைஃப்ல நடக்க தொடங்கும். நாலாவது விஷயம், மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னாலே அந்த விஷயத்துக்கு நம்மளுடைய மனசை பயிற்சி படுத்துறதுக்குன்னு தனியா நேரம் ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா அந்த அளவுக்கு எனக்கு நேரம் கிடையாது அப்படின்னு சொல்றவங்க நம்மளுடைய சேனல்ல நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிற ஃபைவ் மினிட்ஸ் இன்னர் ரீசார்ஜ் ரொட்டீனை ஃபாலோ பண்ண தொடங்குங்க. இது என்ன ரொட்டீன்னா, உங்களுடைய லைஃப்ல ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த ஃபைவ் மினிட்ஸ்ல உங்களுக்கு தேவையான மனப்பயிற்சிகள் அத்தனையும் செஞ்சு முடிச்சிடுறது. இந்த மனப்பயிற்சி பத்தி நான் நம்மளுடைய சேனல்லையே இதுக்கு முன்னாடி டீடைல்டா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஃபைவ் மினிட்ஸ் இன்னர் ரீசார்ஜ் ரொட்டீனை உடனடியா உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ண தொடங்குங்க. அது உங்களுடைய வைப்ரேஷன்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அஞ்சாவது பழக்கம், கம்ப்ளைண்ட் பண்றதை நிறுத்துங்க. இது நான் பல சமயமும் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த தடவை அதை ஓவர் கம் பண்றதுக்கான ஒரு சின்ன டிப்பும் சேர்த்தே சொல்ல போறேன். எப்பெல்லாம் உங்களுடைய மனசு கரண்டா நடந்துட்டு இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் பத்தி புலம்பணும், இல்ல வேற யார்கிட்டயாவது கொட்டி தீக்கணும் அப்படின்னு நினைக்குதோ, உடனடியா உங்களுடைய மனசு கிட்ட ஜஸ்ட் இந்த கேள்விகளை கேட்டுக்கோங்க. இப்ப நான் இந்த விஷயத்தை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா இவங்க கிட்ட பேசிதான் ஆகணுமா? அப்படி பேசுறதுனால எனக்கு ஏதாவது ஒரு விதத்துல நன்மை விளையுமா அப்படின்னு மட்டும் கேளுங்க. இந்த கேள்வியை உங்க மனசுல நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய மனசு உங்களை கம்ப்ளைண்ட் பண்றதுல இருந்து இமீடியட்டா ஸ்டாப் பண்ணிடும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், மேலும் மேலும் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்போது, ஒரு விஷயத்தை பத்தி குறை சொல்லும் போது, புலம்பும் போது, நீங்க தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கும் குறை சொல்றதுக்குமான விஷயங்களை உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது உங்களுடைய வைப்ரேஷனை ரொம்பவே பாதிச்சிரும். யார் ஒருத்தர் அதிகமா புலம்புறவங்களா இருக்காங்களோ அவங்க அவங்க லைஃப்ல நல்ல விஷயங்களை ஈர்க்கவே முடியாது. சோ இந்த பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா நான் சொன்ன இந்த கேள்விகளை கேட்டு உடனடியா அதை நிறுத்துங்க. ஆறாவது பழக்கம், நம்ம எவ்வளவுதான் நெகட்டிவான விஷயங்களை பத்தி பேசக்கூடாது, நினைக்க கூடாதுன்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு விதத்துல நம்மள அறியாமலேயே அந்த நெகட்டிவான சொற்கள் இல்லைன்னா எண்ணங்கள் நமக்குள்ள இருந்து உருவாகிடும். அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னா, ஒரு நாள்ல அஞ்சு நெகட்டிவான சொற்களுக்கோ எண்ணங்களுக்கோ மட்டும்தான் இடம் கொடுப்பேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு லிமிட் செட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான நெகட்டிவான சொற்களோ இல்ல எண்ணங்களோ உங்களுடைய மனசுல இருந்து வர்றப்போ இமிடியேட்டா அதை கணக்குல எடுத்துக்கோங்க. ஓகே, ஒண்ணு இன்னைக்கு ஒரு தடவை சொல்லியாச்சு, அடுத்து ரெண்டாவது சொல்ல வந்தீங்கன்னா ரெண்டு அப்படின்னு அதை கணக்குல எடுத்துட்டு எப்ப நீங்க அஞ்சுங்கிற எண்ணிக்கை ரீச் பண்றீங்களோ உடனடியா ஸ்டாப் it. இதுக்கு மேல நம்ம நெகட்டிவ் எண்ணங்களுக்கு இந்த நாள்ல கோட்டா முடிஞ்சிருச்சு, இனிமே அடுத்த நாள்ல தான் நம்ம இதெல்லாம் திங்க் பண்ணணும்னா அதை தள்ளி போட்டு பாருங்க. இந்த மாதிரி செய்யறப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இதை அஞ்சு எண்ணங்களுக்கு லிமிட் பண்ணுவீங்க. அதன் பிறகு இதை படிப்படியா குறைச்சு முழுசா நிறுத்தவும் செய்வீங்க. இது உங்களுடைய நெகட்டிவ் எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி உங்களுடைய மொத்த நேரத்தையும் வாழ்க்கையையும் மூழ்கடிக்காம நீங்க பாத்துக்கலாம். ஏழாவது பழக்கம், இதுவும் இதுக்கு முன்னாடி சொன்ன ஆறாவது பழக்கத்துக்கு தொடர்புடையதுதான். நீங்க ஒவ்வொரு முறையும் ஏதாவது நெகட்டிவா பேசிட்டீங்கனாலோ இல்ல நினைச்சிட்டீங்கனாலோ உடனடியா என்ன பண்ணுங்க, அந்த ஒவ்வொரு நெகட்டிவான வாக்கியத்துக்கும் ரெண்டு பாசிட்டிவான வாக்கியங்களை சொல்லிக்கோங்க, இல்ல நினைச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களை அறியாமலேயே இன்னைக்கு நேரமே சரியில்லை, நான் எதை எடுத்தாலுமே அது சரியா போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இது ஒரு நெகட்டிவான வாக்கியம். இப்படி சொல்லிட்டீங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ண போறீங்கன்னா, அன்னைக்கு நாள்ல நடந்த ரெண்டு நல்ல விஷயங்களை எடுத்து பேச போறீங்க. இன்னைக்கு நாள்ல கிளைமேட் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கோங்க. இல்லைன்னா இன்னைக்கு நான் காலையில வாக்கிங் போறப்ப யாருன்னே தெரியாத ஒரு சின்ன குழந்தை என்னை பார்த்து அழகா சிரிச்சிச்சு, அது எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு உங்க நாள்ல நடந்த நல்ல ரெண்டு விஷயங்களை உடனடியா சொல்லிக்கோங்க. இது என்ன பண்ணும்னா, ஒரு நெகட்டிவ் எண்ணத்துக்கு அப்புறம் இன்னொரு நெகட்டிவ் எண்ணம், இன்னொரு நெகட்டிவ் எண்ணத்துக்கு அப்புறம் இன்னொரு இன்னொன்னு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இது மேலும் மேலும் வளராம பாத்துக்கும். பிளஸ் இமீடியட்டா உங்களை அந்த நெகட்டிவ் எனர்ஜில இருந்து பாசிட்டிவ் மைண்ட் செட்டுக்கு ஈஸியா ஷிஃப்ட் பண்ணவும் செய்யும். சோ இனிமே நீங்க சொல்ற ஒவ்வொரு நெகட்டிவான வாக்கியத்துக்கும் ரெண்டு பாசிட்டிவான வாக்கியங்கள் சொல்லி பழகுங்க. எட்டாவது பழக்கம், உங்களுக்கு யாரையாவது பார்க்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற குறைகள் தெரியுதா? அப்படி அவங்களுடைய குறைகள் உங்களுக்கு பெருசா தெரியுது அப்படின்னு சொன்னா உடனடியா அந்த குறைகளை மனசுல இருந்து விலக்கிட்டு அவங்கள பார்த்து வாயை திறந்து ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட்டை கொடுங்க. உதாரணத்துக்கு உங்க கூட வேலை பார்க்கிற ஒருத்தர் நீங்க சொல்ற எந்த விஷயத்தையுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, இல்ல சீக்கிரமா ஒரு செயலை செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுது. உடனடியா உங்களுக்குள்ள அதை நினைக்கிறப்போ ஒரு எரிச்சல் வருது, இவங்க கூட எப்படிதான் வேலை செய்யறதுன்னு ஒரு கடுப்பு வருது அப்படின்னா, அதே பர்சன் ஒருவேளை இனிமையா பேசக்கூடிய நபரா இருப்பாரு. கிளைண்ட் எந்த அளவுக்கு கத்துனாலும் சரி இவர் பொறுமையா பதில் சொல்லக்கூடியவரா இருக்கலாம். உடனடியா அந்த நல்ல விஷயத்த அவர்கிட்ட சொல்லி அவரை காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அவங்களுடைய குறைகளை நிறைகளை வச்சு நீங்க நிரப்பும் போது என்னவாகும்னா, இந்த நிறைகள் உங்களையும் சேர்த்துதான் நிரப்பும். நீங்க ஒவ்வொரு முறையும் இன்னொருத்தர் மனசுல உற்சாகத்தையும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் விதைக்கும் போது அது உங்களுடைய மனசுலையும் சேர்த்துதான் விதைக்கப்படுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்பெல்லாம் குறைகள் தோணுதோ அதை எல்லாத்தையும் காம்ப்ளிமெண்டா மாத்துங்க. ஒன்பதாவது பழக்கம், உங்களுடைய லைஃப்ல எப்படியாவது டான்சிங்க ஒரு பழக்கமா மாத்திக்கோங்க. இப்படி நான் சொல்றப்ப நிறைய பேருக்கு இது சில்லியா தோணலாம். ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு சீரியஸா இருக்கிறது மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாதுங்க. டான்சிங்ன்றது உங்களுடைய எனர்ஜியை ஃப்ரீ பண்றதுக்கு ரொம்பவே உபயோகப்படக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம நிறைய மேனிஃபெஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பிராக்டிஸ் என்னன்னா, டான்ஸ் பண்றப்போ அவங்களுடைய வைப்ரேஷன் அதிகரிக்கும். அந்த அதிகரிச்ச வைப்ரேஷனல் ஸ்டேட்ல இருந்து அவங்களுடைய கனவுகளை அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான அஃபர்மேஷன்ஸையும் சொல்லுவாங்க. இதே விஷயத்த நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இதை நீங்க பண்ணணும்னா இதுக்காக நீங்க ப்ரொஃபஷனல் டான்சரா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு மற்றவங்க கூட சேர்ந்து ஆடுறது கூச்சமா இருக்குன்னா யாருமே இல்லாதப்போ தனிமையில நல்லா குத்து சாங்கா போட்டு ஆடுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை போட்டு ஆடுங்க. இல்ல உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னா உங்க குழந்தைங்களோட சேர்ந்து ஆடுங்க. அந்த மாதிரி ஆடுற சமயத்துல உங்களை அறியாமலே நீங்க ஒரு இலகு தன்மைக்கு வந்திருப்பீங்க.
உங்கள்கிட்ட இருக்கிற சில தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் விலகி போயிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். நீங்க ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு வேளை லோ ஸ்டேட்ல இருந்தா கூட ஆட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு ஹை ஸ்டேட்டுக்கு ஈஸியா போயிருப்பீங்க. இப்ப அந்த ஹை ஸ்டேட்ல நீங்க உங்களுடைய கனவுகள் அடைஞ்சிட்டதா அஃபர்மேஷன் சொல்லிக்கலாம். இல்லைன்னா இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய கனவுகள் இப்ப அடைஞ்சிட்டதா நினைச்சிட்டு அந்த உற்சாகத்திலையும் சந்தோஷத்திலையும் நடனம் ஆடுவாங்க. இந்த மாதிரி நீங்க டெய்லி இல்ல அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆவது டான்ஸ் பண்றதை வழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா, அதுக்கான நேரத்தை ஒதுக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அந்த சமயத்துல நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயங்களுக்கு அதிக பவர் கிடைக்கும். அது உங்க லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஸோ டான்ஸ் பண்ணுங்க. பத்தாவது பழக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் சொல்லிட்டு வர்ற பழக்கங்கள் அத்தனையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புதுசா இருக்கு, ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமா லைக் கொடுங்க. இதுல எந்த பழக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பத்தாவது பழக்கம், நீங்க எப்பெல்லாம் வெளியில நடக்கும்போது நீங்க நடந்து போயிட்டு இருக்க பாதையில ஒரு பறவையின் ரெக்கை கிடக்கு அப்படின்னு சொன்னா அந்த ரெக்கையை எடுத்து உங்களுடைய கைகள்ல வச்சுக்கிட்டு அந்த கனவுகள் எனக்கு நடத்தி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல அந்த ரெக்கையை உங்களுடைய கைகள்ல இருந்து ஊதி விடுங்க. இந்த மாதிரி சொல்றப்போ நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றீங்கன்னா யூனிவர்ஸ் கிட்ட உங்களுடைய கனவுகளை சரண்டர் பண்றீங்க. இப்படி சரண்டர் பண்ண அந்த கனவுகளை பத்தி அதுக்கு மேல கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, எப்பதான் நடக்குமோ அப்படின்னு நினைச்சு விரக்தி அடையாதீங்க. இப்ப நீங்க அந்த ரெக்கையோட சேர்த்து அந்த கனவையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்த்துட்டீங்க. மேனிஃபெஸ்டேஷன்ல இந்த சரண்டர்ங்கிறது மிக முக்கியமான ப்ராசஸ். ஆனா இந்த ஒரு பழக்கத்தை எல்லாராலையும் கை கொள்ள முடியறது கிடையாது. அவங்க கனவுகளுடனான அவங்களுடைய அட்டாச்மெண்ட்டை விலக்க முடியறதே கிடையாது. இந்த ஒரு சின்ன பயிற்சியானது உங்களுக்கு நிச்சயமா அந்த சரண்டரிங்கிற ப்ராசஸை ஈஸியா கைவர செய்யும்னு நம்புறேன். ஸோ ஒவ்வொரு முறை இந்த ரெக்கை பார்க்கும்போதும் இந்த மாதிரி உங்களுடைய கனவுகளை அதுல சொல்லி ஊதி அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சரண்டர் பண்ணுங்க. அப்படி நான் இருக்கிற இடத்துல ரெக்கையே கிடைக்கலங்க அப்படின்னு கேட்கறவங்க கண்டிப்பா இருப்பீங்க. அப்படின்னா ஒரு சின்ன இலை கிடைச்சா கூட அந்த இலைக்கிட்டையும் இதே விஷயத்த நீங்க செஞ்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய கனவுகளை சரண்டர் பண்ணலாம். இங்க சரண்டர் பண்றதுதான் முக்கியம். அதை நீங்க ரெக்கையின் வழியா பண்றீங்களா, இல்ல இலைகளின் வழியா பண்றீங்களா, இல்ல ஒரு பேப்பர்ல எழுதி பண்றீங்களா அப்படிங்கிறது அங்க முக்கியமே கிடையாது. சோ உங்களுக்கான வழிகளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த பத்து விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியா நடக்க மாட்டேங்குது, பிளாக் ஆயிருக்கு, இல்ல ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நிச்சயமா இந்த பத்து பழக்கங்களையும் ஒண்ணு விடாம செய்து பாருங்க. உங்களுடைய கனவுகள் எப்படி ஈஸியா ஃப்ளோ ஆகுதுன்றத நீங்களே பாப்பீங்க. இந்த வீடியோல நான் சொன்ன விஷயத்துல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறதை எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ அவங்க கூட நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.